இந்த டைம் ஆஃப் பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்களாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ராகுகேது பயிற்சியும் சரி, இந்த சனி பயிற்சியும் சரி, இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது.
ம். ம். ம்.
நிறைய பயணம் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி நிலபுலன்கள் சார்ந்த விஷயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் வழியாக ஆதாயம் பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது அந்த டைமில் கிடைக்கும்.
ம்.
நிஜமாக கிடைக்கும். எதையுமே எடுத்த ஒரு பிரேக் பண்ணிட்டு பிரேக் பண்ணிட்டு போவாங்க. இவங்கெல்லாம் கண்டிப்பாக லவ் மேரேஜ் இல்லாமையா? லவ் லவ் இல்லாத ஆட்கள்னாலே சொல்லவே வேணாம்.
<laughs>
ஏன்னா புதன் தான் அங்கே கட ஒரு லவ்க்கான ஒரு கிரகமே அதுதான்.
ம். ம்.
காதலர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்க போதுன்னே சொல்லலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணி போகணும். என்ன காரணம் அப்படின்னா இந்த எதிர்பார்ப்புகள் ஓவராக இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததா வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி மேம் இருக்கும்?
மிதுன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம். கிட்டத்தட்ட நம்மளுடைய அறிவாற்றலை எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிற இடமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் இடம் தான். இந்த இடத்துக்கு குரு வந்திருக்காரு. ஜென்மத்துக்கே குரு வந்திருக்காரு. அப்போ எப்படி இருப்பாங்க? அறிவாற்றலுக்கு குறைவே இல்லை. இப்போ நான் யாருங்க, எங்கெங்க இருக்கேன் நான்?
ம்.
இத்தனை நாள் ஒருத்தவங்க வந்து தொலைச்சிட்டு தேடிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் தான் நான் இவன் எங்கே இருக்கோம், நம்மளுடைய ஸ்கில் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய நிலைன்னு அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் ஆஃப் பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்களாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்குவாங்க.
ம்.
நிறையா என் தேடி தேடி படிக்கக்கூடிய நிலைகள். எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நான் கற்றுக்கணும்னு நினச்சது எனக்கு தடையாக இருந்தது, அதெல்லாம் தூக்கி போட்டு அழகாக வந்து படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நிறைய அதெல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ராகுகேது பயிற்சியும் சரி, இந்த சனி பயிற்சியும் சரி, இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது.
ம். ம். ம்.
நிறைய பயணம் பண்ணி படிக்கணும். கிட்ட இந்த என்ன சனியினுடைய பார்வைப்படுறதும் சரி, இவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை தருது.
ம்.
அதில் என்ன மாதிரி இருக்குன்னா ஒரு முயற்சி, நான் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கடவுள் என்ன, நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேங்க, நாலு ஸ்டெப் கடவுள் முன்னாடி கூட்டிகிட்டு போறாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இவங்களுக்கு.
ஆமா.
இவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி போக போகுதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சந்திப்பாங்க. அது இடமாற்றம் என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சியை நோக்கின பாதையாக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதில் என்னென்னா படிப்பு சார்ந்த விஷயம்னு சொன்னேன் இல்லையா, இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த குரு அந்த சுக் புதன் அந்த மாதிரி தூண்டும் போது என்ன நடக்கும் அப்படின்னா இவங்களுக்கு நிறைய அந்த எனக்கான ரொம்ப நாள் ஒரு விஷயம் ஆசைப்பட்றேன், அந்த படிப்புக்கான ஒரு விஷயங்கள் தடையானது, ஆனால் அந்த படிப்பில் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயம் இருக்குன்னு பகுத்தறிஞ்சு பார்த்து படிப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைகள்.
ஆமா. ஆமா. புரிந்து பார்த்து.
புரி புரிஞ்சுக்காமல் இருந்தவங்க இப்போ புரிஞ்சு படிப்பாங்க.
ம். ம்.
இதில் என்ன இருக்குது எது இருக்குது, நான் இதே புக்கை தானே நான் இத்தனை வருஷமும் படித்தேன், இப்போ எனக்கு இத்தனை நாளும் புரியாமல் இப்போ எப்படி புரியுதுன்ற மாதிரி அந்த புரி புரிதல் ஒரு அளவு அளவு கடந்த ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் இந்த காலகட்டத்தில்.
ஆமா.
அதே மாதிரி நிலபுலன்கள் சார்ந்த விஷயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் வழியாக ஆதாயம் பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது அந்த டைமில் கிடைக்கும்.
ம்.
நிஜமாக கிடைக்கும்.
கண்டிப்பா.
என்னென்னா அவங்களுடைய அப்பா வழி சொத்தாக இருக்கட்டும், அம்மா வழி சொத்தாக இருக்கட்டும், பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் இவ்வளோ நாள் எனக்கு கிடைக்காம இருந்த ஒரு விஷயமெல்லாம் இப்போ இந்த டைமில் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலபுலன்கள் வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
யாரையும் நம்பி மட்டும் ஏமாந்துடாமல் இவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா சின்னதான்ற ஒரு விஷயம் எதுவுமே இருக்காது, எதுவுமே பெருசாக வந்து பிளான் பண்ணுவாங்க.
ம். பெருசா இருக்கணும்.
அவங்களோட அறிவாற்றலும் அந்த மாதிரி தாங்க.
ம்.
படிப்பறிவு என்னமோ கம்மியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஸ்கூலு காலேஜ் அப்படின்னு போகிறோம்ல, இவங்களுக்கு அந்த டிகிரி எடுத்து பார்த்தா கூட மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க அப்படின்னா கூட படிப்பில் தடைகள் வரும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் படிப்புகள் தடை வந்திருக்கும்.
ம்.
இவங்க அதெல்லாம் வந்துட்டு பரவாயில்ல, எனக்கு இந்த படிப்பு கிடைக்கலன்னா பரவாயில்லன்ற மாதிரி அதை திருப்பி ஒன்று குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் பிரேக் எடுத்துகிட்டு கூட முடிப்பாங்க.
ம்.
டியூவல் டிகிரி முடிச்சாகணுன்ற மாதிரி முடிப்பாங்க. சில பேருக்கு வந்து படிப்புகள் தடையப்பட்டாலும் உலகார்ந்த உலகார்ந்த அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப அறிவாற்றலான இருக்கு.
ம். ம்.
என்னன்னா எதையும் எடுத்தோன்னா உடனே கம்ப்ளீட் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
ரொம்ப அறிவாளிங்களாம் என்ன பண்ணுவாங்க? அறிவாளிகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க இவங்கெல்லாம் ரொம்ப அறிவாற்றல், புத்தி கூர்மை, அறிவாற்றல் சூப்பராக இருப்பாங்க. என்னென்னா ஒரு விஷயத்தை எடுத்தோமா, இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிக்கணும்ப்பா, முடித்தாதான் உனக்கு அதில் ஏதாவது அடுத்த கட்டமாக நீ முயற்சி எடுத்து வேலைக்கு போக முடியும், இதில் என்ன தேவையோ அதை நான் கற்றுக்கிட்டேன், அந்த சர்டிஃபிகேட் வந்து எனக்கு என்ன பண்ண போகுது அப்படின்ற மாதிரி எதையுமே எடுத்த ஒரு பிரேக் பண்ணிட்டு பிரேக் பண்ணிட்டு போவாங்க.
ம்.
அவங்களுக்கான நாலேஜை சேகரிச்சிருவாங்க.
கெயின் பண்ணிக்கிறாங்க.
நிச்சயமாக அந்த நாலேஜை வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு எனக்கு இது போதும் அப்படின்ற நிலைக்கு போயிட்டு, ஆனால் இவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், மிதுனராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கில் தெரியுங்க.
ம்.
படிப்பு, இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறது, அதை ரிப்பேர் பண்ணுறது, அதே மாதிரி பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஆர்வம் காட்டுற பிள்ளைங்க கண்டிப்பாக மிதுனராசிக்கார பிள்ளைங்களா இருப்பாங்க.
ம்.
நிறைய தேடல்கள் இருக்கும்.
ம்.
படிப்பு சார்ந்து இல்லாமல் மற்ற விஷயங்கள் இதுவே வருமானமாக கூட பார்ப்பாங்க. பார்ட் டைமில் பார்த்துருப்பீங்க, படிக்கிற பிள்ளைங்கள்லாம் கூட சைடில் அந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் இந்த டைம் பீரியடில் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் தான்.
ஆமா. ம். சக்சஸ் ஆயிடும்.
நிச்சயமாக எனக்கு இதெல்லாம் ஆசைங்க, நான் பண்ணணும்னு ஒரு ஸ்டெப்பு இந்த இதெல்லாம் இந்த இடையில பிரேக் பண்ணிட்டு போகிறாங்கல்ல, அந்த பிரேக்கெல்லாம் இதெல்லாம் இப்போ சரி பண்ணிட்டோம்.
ம். ஆமா.
இந்த குரு பருவம் போது என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாத்தையும் நீ முடிச்சுட்டு போப்பா, நீ இரு, நான் உன்னை வந்து பா காத்து பார்த்துக்கிறேன்.
ம்.
நமக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஆசான் வழி நடத்துறாருன்னா நம்ம எப்படி இருப்போம்? ஐயோ ஆமாப்பா, நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், அதனால என்னை திட்டுவார், அதுக்காகவாது நான் உட்காந்து படிக்கணும்னு நினைப்போம் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ண வைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த குரு கொடுப்பார்.
ம்.
ஸோ அதனால் இவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி லவ்வர்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்கெல்லாம் கண்டிப்பாக லவ் மேரேஜ் இல்லாமையா, லவ் இல்லாத ஆட்கள்னாலே சொல்லவே வேணாம்.
<laughs>
ஏன்னா புதன் தான் அங்கே கட க ஒரு லவ்க்கான ஒரு கிரகமே அதுதான்.
ம்.
இப்போ மிதுன ராசிக்காரவங்கெல்லாம் கவிதை எழுதியே ஒரு பிள்ளையை கரெக்ட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த டைம் பீரியடில் ஏய் என்னடா இவன் எங்கடா இருக்கான், எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை புதனை வேற தோண்டுது.
ம்.
கவிதை எழுதி கரெக்ட் பண்ணுறதுல பக்கா கில்லாடியாக இருப்பார் இந்த பையன்.
கண்டிப்பா.
பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கதையாசிரியர்கள் எல்லாருக்குமே புதன் நல்லா இருந்தால் தான் உங்களால் கதையை கதை எழுத முடியும், கவிதை எழுத முடியும், பாட்டு பாட முடியும்.
ம்.
நிச்சயமாக அந்த மாதிரி இருக்கும்போது குருவினுடைய பார்வைப்படும் போது பல நாள் எனக்கு ஒரு ஆசைங்க, நான் வந்து இவ்வளோ ஒரு பாடல்கள் எழுதியிருக்கேன், ஆனால் என்னை வந்து எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சினிஃபீல்டில் இருக்கவங்களுக்கு கூட சரி, அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
காதலர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்க போதுன்னே சொல்லலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணி போகணும். என்ன காரணம் அப்படின்னா இந்த எதிர்பார்ப்புகள் ஓவராக இருக்கும், ரொம்ப ஓவர் எதிர்பார்ப்புகள்.
அதிகம். ம்.
கற்பனையிலேயே வ- அந்த பிள்ளைய பற்றி வர்ணிக்கிறான்னா அவனோட கற்பனை எப்படி இருக்கும்னு பாருங்களேன்.
ஆமா.
இவனோட கனவு வாழ்க்கை மாதிரியே நிஜ வாழ்க்கை இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதில் மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த குரு பெயர்ச்சியில மிதுன ராசி அன்பர்களுக்கு எவ்வளோ மார்க் நீங்க கொடுப்பீங்க? இவ்வளோ கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொன்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு எயிட்டி கொடுக்கலாம் நிச்சயமாக.
எயிட்டி கொடுப்பீங்க. கண்டிப்பா.
ஏன்னா குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற ப இடத்துக்கு தான் ரொம்ப பலம் அதிகம். இந்த இருபது பர்சன்ட் என்னென்னா இவங்களுக்கு வந்து அந்த பொசசிவ் ஃபீலு, அந்த தாண்டுற ஒரு சில எண்ணங்கள் அதெல்லாம் இருக்கும்.
பலம் அதிகம். ம்.
இதெல்லாம் கொஞ்சம் இவங்க மாற்றிக்கணும். அதே மாதிரி உடல் ரீதியாக அந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஸ்கின் ரிலேட்டடான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். நிறைய தூக்கத்தை கெடுப்பாங்க. அது அலைச்சல் பயணம் அப்படிங்கிறது இருக்கும் கொஞ்சம். அதெல்லாம் கொஞ்சம் அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா தான் அவங்க ஹெல்த் ரிலேட்டடாகவும் மென்டலாகவும் சரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்க முடியும்.
நிச்சயமா.
நிறைய அப்பா பையன் ரெண்டு பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி யார் அப்பா யார் பையனே தெரியலன்ற மாதிரி எடை போடுவோம்ல.
ஆ. ஆமா.
இந்த மிதுனராசிக்காரங்களாம் அப்பா பையனுடைய வாழ்க்கைலாம் எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்பா பார்த்தா ரொம்ப யூத்தாக இருப்பாங்க.
அண்ணா தம்பி மாரி.
ஆமாம், அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க.
அண்ணா தம்பி.
இந்த டைம் பீரியட்ல எங்கள் அப்பாவை என்னடா இது எங்கள் அப்பா கூட போகிறதுக்கு எனக்கு ரொம்ப, அதுவும் பொண்ணுங்க பார்க்க போனால் கூட சரி, அக்கா அவங்க அக்காவான்னு கேட்பாங்கல்ல, பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா உங்கள் அம்மாவா அக்காவா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
இதுவே இந்த பிள்ளைக்கு ரொம்ப பெரிய ஒரு பொசசிவ் ஆகும். என்னடா இது அம்மாவை போய் இப்படி சொல்கிறாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி நிலைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் நிறைய நீங்கள் நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.